Nee Naan Kadhal சீரியலில் அபி இருந்துட்டு ராகவோட எல்லா பிஸ்னஸ் பிரச்சனைகளையும் ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் இருந்துட்டு அபியை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அபி கொஞ்சம் வெளியில் போகலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? முதல்ல என்னை கேள்வி கேட்காம கண்ணை மூடு. சரிங்க கண்ணை மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணையும் மூடுறாங்க. கையை நீட்டி ஒரு டா ஒரு gift ஒன்று கொடுக்குறாங்க. அபி கண்ணை திறந்து பார்க்குறாங்க. கையில் முருகன் டாலர் இருக்குது. அதை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட கழுத்தில் இருக்கிற தாலியில் அவரே கோக்குறாரு. அபி அதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அபி உனக்கு பிடிச்சிருக்கா? ஹாப்பி நியூ இயர் அபி அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. கரெக்டாக மேலேயும் பட்டாசெல்லாம் பயங்கரமாக வெடிச்சிட்ருக்கு. அதை பார்த்த உடனே அபி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததாக அங்கே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து அக்கா ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அபிக்கும் ராகவுக்கும் வந்து விஷ் பண்ணுறாங்க. அபியும் ராகவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து ராகவுக்கு thanks சொல்கிறாங்க. அபி முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்து ராகவ் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.